Hi friends, welcome to Starmoon1212 YouTube channel. இன்றைக்கி கிராமத்து முறையில் வந்து என்னுடைய ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் அரை கிலோ மட்டன் வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து தோல் உரித்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். தக்காளி அதிகமாக போடக்கூடாது. ஸோ ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ஸ்பைசஸ் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு ஒரு 3 எடுத்திருக்கிறேன். இது கூட ஏலக்காய் 2 சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மிளகு வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்குது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு வரமிளகா வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு தேங்காய் வந்து அதிகமாக எடுக்காமல் சும்மா அளவாக எடுத்து இந்த தேங்காய் வந்து அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இது கூட வந்துட்டு மட்டன் மசாலா தூளும் கறி மசாலா தூள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய், உப்பு, என்ன இப்படி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ வாணலியை அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா போட்டு லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு 1 மினிட் மட்டும் வணக்கிட்டு ஒரு 1 மினிட் மட்டும் ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா ஸ்பைசஸையுமே அதில் போட்டுடலாம். போட்டு பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வந்துட்டு நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வணங்கிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு தட்டில் வந்துட்டு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டோம். ஸோ அதே வாணலியில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக ப்ரௌனிஸாக ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வணங்கட்டும்.
இப்போ நல்லா வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். மல்லி, சீரகம் இதெல்லாம் இந்த நம்ம தனியாக மிளகா இதெல்லாம் அரைச்சோம் வணக்கணுமில்ல, அது தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காய தக்காளி தனியாக அரைச்சிட்டு தேங்காய் தனியாக அரைச்சி அது புழிஞ்சு பால் எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டோம். ஸோ அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் போட்டுக்கலாம். மட்டன் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விடலாம். ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து விடும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வணங்கிடுச்சு. ஸோ தண்ணியெல்லாம் விடும்ல, அந்த டைமிங்கில் வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த மசாலா ஸ்மெல், பச்சை ஸ்மெல் போக வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு அப்படியே ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா தூக்கி ஊற்றலாம். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் வந்துட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி தழை போட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கலாம். 4-5 விசில் விட்டுட்டு குழம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். இப்போ விசில் வந்ததுக்கப்புறம், விசில் அடங்கினதுக்கப்புறம் மட்டன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.